சிரம்பான் டூ ஈப்போ ட்ரிப்பில் டே ஒன்னோட கண்டினியூஷன் தான் இது. ஸோ கூப்பிடாத கல்யாணத்துக்கு நாங்கள் எல்லோரும் ரெடியாகி ஒரு வழியாக கீழே இறங்கி வந்தாச்சு. கொஞ்ச நேரம் ஃபோட்டோ ஷூட்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிவிட்டு மண்டபத்துக்கு கிளம்பியாச்சு. ஸோ இங்கே மண்டபத்தை தேவான்னு சொல்லுவாங்க. ஒரு வழியாக அந்த தேவானுக்கு ரீச் ஆயாச்சு. நினச்சி பார்க்கல நான் இவ்வளோ நேரம் எல்லோரும் இருப்பாங்கன்ட்டு. நாங்கள் வந்து ரீச் ஆகும் போது அரௌண்ட் டென் ஓ கிளாக் கிட்ட ஆயிடுச்சு. மண்டபம் ஃபுல்லாக அவ்வளோ டெக்கரேஷன், லைட்ஸ் எல்லாமே இருந்துச்சு. ஸோ ரொம்ப கிராண்டாகவும் இருந்துச்சு. எனக்கு பர்சனலாக ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ உள்ளுக்குள்ளே இருந்த அந்த லைட் எஃபெக்ட் வந்து என்னை அப்படியே ஈர்த்துருச்சுன்னு சொல்லலாம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ கூப்பிடாத கல்யாணம்னு சொன்னேன் இல்லையா? ஸோ எங்களை கூப்பிடல, அக்காவோட சித்தி பையனுக்கு தான் வந்து கல்யாணம். ஸோ அதுக்காக அக்கா வந்திருக்காங்க. அவங்க கூட நாங்களும் அப்படியே வந்துட்டு சுற்றி பார்க்கலாம் அப்படின்ற பிளானு. இவர் போய் கிஃப்ட்டில் பேர் எழுதாமல் வந்துட்டோம். எழுதிட்டு அன்பு வந்து கொடுத்துட்டாங்க. அக்கா வீட்டை வந்து நீங்கள் போய் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வாங்க, நாங்கள் அது வரைக்கும் இங்கே வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டு நானும் அன்பு பாப்பா மட்டும் உட்காந்துட்டோம். ஜொஹானாக்கு பசி எடுத்துருச்சு ஒரு பக்கம். போய் மீன் பார்க்க அது பார்க்கன்னு அன்பு அங்கேயும் இங்கேயும் தூக்கிட்டு போயிட்டே வந்துட்டு இருந்தாங்க. ஓரளவு தாங்கவே இல்லை, அவ்வளோ முடியல. வெளியில் வந்து ரிட்டன் கிட்ஸு கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அப்படி இப்படின்னு அது இதையும் கொஞ்சம் காமிச்சிட்டு கொஞ்சம் அங்கே வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு உள்ளே போனோம். கரெக்டாக அக்கா பிள்ளைங்க எல்லாரும் அப்போ தான் கிஃப்ட் கொடுக்க ஸ்டேஜுக்கு போனாங்க. ஒரு வழியாக அவங்களையும் வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நம்ம எல்லாருக்கும் என்ன தேவை, சாப்பாடு தான் முக்கியம். காலையில் சாப்பிட்டதோட எல்லோரும் இருக்காங்க, நேராக சாப்பிட போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் சாப்பிட போயாச்சு. வெரைட்டி வெரைட்டியாக இருந்துச்சு. ஸோ அங்கே கேட்ரிங் பண்ணுறவங்களே சாப்பிட வந்துட்டாங்க. அவ்வளோ லேட்டாக நாங்கள் போயிட்டோம். பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கிடச்சதை சாப்பிடுவோன்னு எல்லா ஐட்டமும் இருந்துச்சு. திருப்தியாக சாப்பிட்டுட்டு ரிட்டன் கிளம்பியாச்சு ஹோட்டலுக்கே. ட்ரிப்புக்கு வந்திருக்கோம், என்ஜாய்மெண்ட் இல்லைனா எப்படி? அன்றைக்கி வேறு எட்ரியல் பர்த்டேவா? ஸோ கேக்குன்ற பேரில் ஒன்று ஆர்டர் போட்டு வர வச்சேன். அது எப்படி இருந்துச்சுன்னு நெக்ஸ்ட் பார்ட்டில்.